ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சந்திரவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்திரவான் திருவடியில் போற்றி போற்றி. ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை, வளர்பறை சதுர்த்தி திதி காலை ஒன்பது மணி முதல் நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பஞ்சமி திதியாகும். அனுச நட்சத்திரம் இரவு இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரமாகும். ஆயுஷ்மான் நாமயோகம் பவகரணம் என்று நாள் முழுவதும் சித்த யோகம். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் கிழக்கு, வாரசூலை கிழக்கு. யோகினி இறுதியில். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். துணிமணிகள் வாங்க, நகைகள் வாங்க இன்று நல்ல நாள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.